எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேஹாலயா சீட்ஸோட ஃபஸ்ட் ஈவெண்ட் இது மார்வலஸ் மார்கிழி இந்த ஈவெண்ட்டில் நிறைய கர்நாட்டிக் மியூசிஷியன்ஸ் சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப்பிங் நடந்துருக்காங்க இட்ஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் எஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பா மார்லஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேம் சரஸ்வதி மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பாத்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லைவாக வச்சுட்டு இருக்காங்க இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது

அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு இல்ல அவர் வரணும்னு அவருடைய ஆசைப்பட்டாங்க அது வந்து அவரோட சாய்ஸ் அண்ட் கண்டிப்பா நல்லது பண்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க பண்ணுவாரு நம்புறோம் இப்போ தொடர்ந்து அவர் வந்து பலம் நினைக்கணும்னு அவங்க ரசிகர் குழு விருப்பம் சினிமால இருக்கிறவரே விருப்பம் இது அதுதான் நம்ம பத்தங்களோட பர்சனல் லைஃப் பத்தி நம்ம கேட்டு வந்து அது பேசுறோம் அது நம்ம சொல்லக்கூடாது அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ் நடிக்கிறதும் நடிக்காததும் அரசியலுக்கு வர்றதும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ் பண்ணுவாங்க நம்ம இல்ல என்ன பாத்தீங்கன்னா லாஸ்டா என்னோடது வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ஓட் பண்ணேன் ஸோ நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு ஸ்னேஹா லேஸ்விட்சில் பிஸியாக இருக்கேன் தேங்க் யூ

இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி அழகா இதான் சொன்ன சில்க் சாரீஸ் இருந்தாலே கர்நாடிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்ற மாதிரி கொடுவியும் ரசிப்பாங்க ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்ல எங்களுக்கு சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது

எத்தனை பாடி ஹிட் ஆது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம புரசோலாம் சொல்ல ஒரு சில பணங்கள் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசைய கொடுக்கணும்னு யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபர்ட் போடுறது இல்லை பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றதுதான் அல்டிமேட்டா அவங்கதான் நம்மளோட அல்டிமேட் அவங்க சொல்றது தீர்ப்பு நம்ம ஏத்துக்கிதான் ஆகும் நல்லா இருக்கு நல்லா இல்லன்னு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணு யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும் யாரும் வேலை செய்ய மாட்டோம்